கோவில் திருவிழாவுக்கு பேரன் பேத்திகளோடு குமரவேல் வந்திருந்தார். இதுல எங்கேயாவது வல்லினம் மிகும் இடம் இருக்கான்னு பாரு. எங்க வரணும்? திருவிழாவுக்கு. ஏன் அங்க வருது? இக்குன்னு வந்துடுச்சா போடு, அவ்வளவுதான். சரியா கண்டுபிடிச்சான்னு பாரு. திருவிழாவுக்கு போட்டுட்டியா? அடுத்தது, அவரை தெரியாதவர்கள் அந்த பக்கத்தில் யாரும் இல்லை என்றே சொல்லலாம்.
அவரை
அவரை ஏன்?
ஐ வருதுல சார்.
அவர் கூட்டலை அவரை அப்படி பிரிச்சு பாரு. அவர் கூட்டலை, அப்ப அவரை, அங்க ஐ இருக்கு, அப்ப அங்க மிகும். அப்புறம்
அந்த பக்கத்தில் இப்போ
அந்த பக்கத்தில் இப்ப போட்டியா? என்றேக்கு வராது. சென்னைக்கு போய் உங்களுக்கு கடிதம் எழுதி போடுகிறேன்.
சென்னை.
சென்னைக்கு போய், ஏன்? ஊர் பேர் மட்டும் இல்ல, எதுல முடியுது? இக்கூல முடியுது, அதனால போறது சென்னைக்கு போய். அப்புறம்
உங்களுக்கு
உங்களுக்கு இக்கூன்னு முடியுதா? அங்க வருது பார். எழுதி போடுகிறேன், எழுதி போடுகிறேன், வினையச்சம். அதுக்கப்புறமா சொல்லி இச்சு இ எச்சம் வினையச்சம். கிட்டத்தட்ட 5 ஆண்டுகள் ஆகிவிட்டன. இந்த வருடம்தான் கோவிலுக்கு வருகிறார். அப்புறம் என்ன, உங்களை பார்க்கவே முடியல, சென்னையை சொந்தமாக்கிட்டீங்களா? இதுல
சென்னையை
சென்னையை, அது மட்டும்தானா? உங்களை, அங்கேயும் வரணும். அதுக்கு அடுத்தது, ஊர் நாட்டாமை வாஞ்சையோடு குமரவேல் கையை பிடித்து கேட்டார். இங்க கையை, அவ்வளவுதான் போட்டு.
கையை
அடுத்தது அவ்வளவுதான். அதுல பிடித்து கேட்டார், அங்க பாரு இத்தூன்னு முடிஞ்சிருக்கு. அதுக்கு அடுத்தது என்ன செய்யறது? பையன் விட மாட்டேங்கிறான், பேர பிள்ளைகளும் விடல. சற்று பெருமை கலந்தபடி மகிழ்ச்சியோடு பேச தொடங்கினார். இதுல பேரப்பிள்ளை இன்னும் போயிடுச்சு இல்லையா? அதுக்கு அடுத்தது புரியல.
பேசத் தொடங்கினார்.
ஏன் அதுக்கு முன்னாடி ஒண்ணு இருக்க, சற்று பெருமை. ஏன் இரு இரு முடியுதா? அதுக்கப்புறம் பேசத் தொடங்கினார். அப்ப ஆரம்பத்திலே பார்த்தோம், பேச, ஓட, நடக்க, இந்த மாதிரி. அதுக்கப்புறமா உங்களுக்கு குப்பண்ணாவை தெரியுமா? அதுல எங்க உங்களுக்கு எதுல வருது முடியுது?
இக்கு வரும். உங்களுக்கு இக்கு.
அதுக்கப்புறம் குப்பண்ணாவை வந்துருச்சா? அப்புறமா அவ்வளவுதான் அந்த தொடர்ல. அதுக்கப்புறமா குமரவேல் புருவத்தை எதுல முடிஞ்சிருக்கு?
புருவத்தை
அதுக்கு அடுத்தது
சுருக்கி
சுருக்கி அங்க இச்சு. அதுக்கப்புறம் அவ்வளவுதான் அதுல. அதாங்க கோடி வீட்டு பாட்டுவாதியார்.
பாட்டு
இதுல வீட்டு எதுல முடிஞ்சிருக்கு? இட்டுல முடிஞ்சிருச்சா? போடு. ஓ அவரா? ஆமாம், இப்போ சென்னையில் தான் இருக்காராம், பெரிய பாடகராமே. இதுல ஒண்ணும் மிக போதில்ல. அதுக்கப்புறம் யாரோ ஒருத்தர் சொன்ன மாதிரி இருக்கு. அப்படி இப்படி எப்படிக்கு வரும். இப்ப போடு. அப்படி சொன்னா
எப்படி புரியும்?
அதுக்கப்புறமா விவரமா சொல்லுங்க பக்கத்துல இருந்தவர். அப்புறம் ஏன் அங்க மிகுது?
எடுத்து கொடுத்தார். இத்து
அவ்வளவுதான். அதுக்கு அடுத்தது அதாங்க குப்ஸ் குமரேஷ் படத்துல பாட்டு பாடுகிறாரே, ஏன்?
இட்டு
அவ்வளவுதான். அடுத்தது ஆமாங்க நம்ம குப்பண்ணாவா அவரு, அவரேதான். அதுக்கப்புறம்
வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிண்ணம் படத்துல பாடினார்ல அவர்தான். இன்னொருவர்
அவருக்கு தெரிந்ததை
அவருக்கு அவ்வளவுதான். ஏன் அங்க முகிது?
இக்கு
இக்கு. அதுக்கப்புறம்
தெரிந்ததை சொன்னது.
தெரிந்ததை எதுல முடிஞ்சிருக்கு? ஐ. அடுத்தது
பேசிக் கொண்டிருந்த அவருக்கு சாரைப்பாம்பு
சரியா இருக்கா? பேசிக் இக்கு. நான் ஒண்ணுதான் அங்க இடைவெளி கொடுக்கல. பேசிக் கொண்டிருந்த அவர்களுக்கு அருகில்
சாரைப்பாம்பு.
சாரை பாம்பு.
அதுக்கப்புறம் பலாத்தோப்பு, அவ்வளவுதான். அப்புறம்
பக்கமாக.
தோப்புக்கு அப்புறம், தோப்புக்கு அப்புறம் வரும் இப்புன்னு முடிஞ்சிருக்குல்ல, தோப்பு பக்கமாக ஓடியது.
தோப்பு பக்கமாக.
அப்புறம்
பாம்பு பாம்பு.
பாம்பு பாம்புன்னு எழுதினா தப்பு, பாம்பு பாம்பு தான் என்று பதறினார் நாட்டாமை.
பாம்பு.
அப்புறம்
பாம்பை பாம்பை கொல்ல.
பாம்பை, அப்புறம்
தடியை தேடி.
கொல்ல, அதுக்கு மிகும் பாம்பை கொல்ல தடியை, தடியை ஐ.
தேடி.
இரண்டொருவர் ஓடினர். அதற்குள் பாம்பு எங்கோ மறைந்து விட்டது. அதுக்கப்புறம்
மழைக்காலம்.
அவ்வளவுதானா? மழைக்காலமே.
மழை.
ஏன் வரணும்? ஏன் வரணும்?
ஐ.
ஐ மட்டும் இல்ல, தனிக்குறில் ஐ வந்தா மழைக்காலம் ஆச்சே. பாம்புக
இப்படிதான் அங்கும் இங்கும்.
இப்படித்தான். அப்படி இப்படி இப்படி அதுதான் திரும்ப திரும்ப கொடுத்துட்டு இருக்கேன். அங்கும் இங்கும் ஓடும். ஏதோ பாம்பு ஆராய்ச்சி நிபுணர் போல ஒருவர் சொன்னார். கோவிலில் மேலங்கிற வார்த்தை முழு வார்த்தை என்னவா இருக்கணும்? இம்மு.
மேளம்.
இம்மு போயிடுச்சா அப்ப என்ன வரணும்? அவ்வளவுதான். மேல சத்தம் கேட்டது. அப்புறம்
சரி, அம்மனுக்கு
அம்மனுக்கு இக்குன்னு இருக்கா?
பூசை.
பூசை போல வராது, அது வராது, அது ஒரே வார்த்தை, அங்க வராது. சரி, ரெண்டாவது அவ்வளவுதான், அந்த தொடர் முடிஞ்சிடுச்சு. அடுத்தது இப்பதான் நீ காரணத்தை சொல்லணும். ரெண்டாவதுக்கு மட்டும். ரெண்டாவது எளிதா இருக்குமா, மூணாவது எளிதா இருக்குமா? ரெண்டாவது சொல்லு.
சங்க காலத்தை.
சங்க காலம் தான், அதுக்கு இக்கு வராது எப்போதுமே. சங்க காலம் தான், இக்கு வராது. பொற்காலம், அதுக்கப்புறம் என்று வரவே வராது. இர்ருக்கு தான் வரும், இன்றுக்கு வராது. அதுக்கப்புறமா எதுல அவ்வளவுதான் போடாம விட்டீங்களா? யாரோ சொல்றது இத்து வரணும். ஏன் வரணும்? இட்டுன்னு வருது. அதை தவிர
பத்து.
எண்கள்ல என்னென்னலாம் வரலாம்? அரை, பாதி, 8, 10. அதனால மிகும். அதுக்கு அடுத்தது 10 பாட்டு. அப்புறம் அந்த காலம், அந்த இந்த எந்த வந்தா வரும். அதுக்கப்புறம்
இலக்கிய படைப்பு.
ஏன் இலக்கிய படைப்பு? அந்த வார்த்தை இலக்கியம்ங்கிறது வார்த்தை இல்ல, என்ன வார்த்தை அது? இம்மு. இம்மு போயிடுச்சா? போடு. இப்ப இலக்கியம் தானே அந்த வார்த்தை. இப்ப எது போயிடுச்சு அதுல?
போய்.
அதனால போடணும். அப்புறம்
பழந்தமிழர்கள் வாழ்க்கையை இருவிதமாக பிரித்து பார்த்தனர்.
பழந்தமிழர்கள் வாழ்க்கையை இருவிதமாக.
பிரித்து பார்த்தனர்.
பிரித்து பார்த்தனர். இரு விதமாக இருக்குல்ல, அதுக்கும் வரும். ஏன் வரும்? ஆக, ஆய், போய், இதெல்லாம் வந்தா வரணும். அடுத்தது வாழ்க்கையை அகம் புறம் என்பதாக இக்கு.
அகம் புறம்
அப்புறமா சங்க பாடல்களா? சங்க பாடல்களா?
சங்கம்.
சங்கங்கிற வார்த்தை முழு வார்த்தை என்ன?
சங்கம். சங்கம்.
இப்ப எது போயிடுச்சு? அப்ப என்ன வரணும்? அவ்வளவுதான். பிரித்துரைத்தனர். அதுக்கு அடுத்தது அடுத்த பத்தி
மொத்தம்
இப்பு போடணும். 10 பாட்டில். அதுக்கப்புறம்
5 பாடல்கள். ஆற்றுப்படை.
5 பாடல்கள் வருமா? ஏன் வராது? எந்தெந்த எண்ணுக்கு மட்டும் வரும்? 8, 10. அப்ப இதுக்கு வரலாமா? அவ்வளவுதான். 5 பாடல்கள்.
ஆற்றுப்படை.
ஆற்றுப்படையை, ஆற்று இப்பு போடு. அதுக்கப்புறம்
இச்சு வரணும் சார்.
படையை இச்சு ஐ வந்துருச்சா? என்னென்ன? திருமுருகாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, கூத்தராற்றுப்படை.
இந்த ஆற்றுப்படை பாடல்.
ஆற்றுப்படை, ஆற்றுப்படை இப்பு. அதுக்கப்புறம்
தவிர
தவிர மதுரை.
பாடல்களை அங்க போடு.
இச்சு மதுரை.
மதுரை.
ஊர் பெயர் வருச்சா? அப்ப போடணும். மதுரை காஞ்சி. அப்புறம்
என்றொரு
ஒருக்கு வருமா? எந்தெந்த எண்ணுக்கு மட்டும் வரும்?
அரை.
அப்ப ஒருக்கு வருமா? அப்ப ஒருக்கு போடக்கூடாது. அதுக்கு அடுத்தது
புறத்தினை
புறத்தினை சார்ந்தவா புறத்தினை சார்ந்தவா? அங்க இச்சு கிடையாது. சார்ந்தக்கு இப்பு கிடையாது. அடுத்த பத்தி
முல்லைப்பாட்டு.
முல்லைப்பாட்டு. அதுக்கு அடுத்தது குறிஞ்சி பாட்டு.
குறிஞ்சி
அடுத்தது பட்டினப்பாலை.
பட்டின
அப்புறமா
ஆகிய மூன்றும்
அகப்பாடல். அந்த வார்த்தை என்ன வார்த்தை? அகம். இப்ப எது போச்சு?
இம்மு போயிடுச்சு.
அதனால அடுத்தது
நச்சி
நச்சினார்க்கினியர் நெடுநல் வாடையை ஏன் வரணும்?
நெடு புறத்திணை நெடு
அவ்வளவுதான். இரண்டாம் வேற்றுமை உருபு வந்துருச்சா? அவ்வளவுதான். அதுக்கு அடுத்தது
புறத்திணை பாடல்.
புறத்திணை இப்பு. அதுக்கு அடுத்தது
அவர்
அவருக்கு இக்கு வரக்கூடாது. அவ்வளவுதான். இக்கு வரக்கூடாது. அவர் இவர் எவர் எதுக்கும் வராது. மறுப்போரும் உண்டு. அதனால் நெடு நல் வாடை. அதுல என்ன தப்பு? அகப்பாட்டு. அவ்வளவுதான். சரியா சொல்ற பத்தியா? அதுக்கு அடுத்தது புறப்பாட்டா.
புறப்பாடு.
அப்புறம்
ஐயமும் வாதமும் உடைய
உடையப்புலாம் இல்ல, உடைய. அவ்வளவுதான்.
பாடலாக.
அதுக்கு அடுத்தது
எட்டு தொகையுள்
8 இத்து.
நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, கலித்தொகை, அகநானூறு ஆகிய ஐந்தும் அகப்பாடல்.
அகப்பாடல்.
பதிற்று பத்து.
பதிற்று பத்து. ஏன்
இற்று
இர்ரு? அது இற்று இல்ல, இர்ரு.
புறநானூறு புறப்பாடல்.
புறப்பாடல். அவ்வளவுதான்.
பரிபாடல்.
பரிபாடல்.
பரிபாடல் மட்டும்தான், அது இப்ப வராது.
அகம் புறம் கலந்து வருவதால் இருதிணை.
இரு திணை பாடல். பரவாயில்ல, பாதி பேர் புரிஞ்சு செய்யறீங்க, அதுவே மகிழ்ச்சி. இவ்வளவு தூரம் இவன் நல்லா பண்றமா, கரெக்டா பிடிக்கிற. அதுக்கு அடுத்தது போவு மு 300 போவு வரையிலான காலத்தையே
இக்கு வரக்கூடாது.
சங்க காலத்துக்கு மட்டும் வராது. சங்க காலம்தான், அதுக்கு மட்டும் வராது எப்போதும். திருப்பி சங்க காலத்தில் தான். அப்புறம் தாங்களல்ல இலக்கணம்ல அது செவ்விய இலக்கியம் என்பதால் செவ்விலக்கியம் என்று அந்த இழு வந்து தப்பா இருக்கு, அதை எடுத்துரு என்று கூறுகிறோம். அதுக்கடுத்து 477 புலவர் பெருமக்கள் பாடியுள்ளனர். ஆண்பார் புலவர்கள் மட்டுமல்லாது
பெண்
பாடியுள்ளனர்.
சங்கம்
புலவர்கள் மட்டுமல்லாது இல்ல, மட்டுமல்லாமல். ஏன்னா தூ வந்து ஒருமைக்காயிடுச்சு, புலவர்கள் நிறைய பேர் போட்டோம். அப்புறமா சங்கப் பாக்களை இப்பு போடு என்றும் பின்னர் எழுந்த 18 நூல்களை எங்க வரணும்?
பாக்களை.
அவ்வளவுதான். நூல்களை இக்கு, கீழ்கணக்குக்கும் இக்கு. அதுக்கு அடுத்தது கீழ்கணக்கில் அங்கேயும் இக்கு போடு. அதுக்கப்புறம் ஏன் அங்க இக்கு வருது? திருக்குறளுக்கு. திருன்னு வந்தாலே வரும். திரு, புது, முழு, இதுக்கெல்லாம் வரும். திருக்குறளும் நாலடியாரும் எல்லாராலும் விரும்பப்படும் நூல்கள். குறள் வெண்பாவில் எழுதப்பட்டதால் குறள் என்று அழைத்தனர். அதுக்கப்புறம் திருக்குறள். அதுக்கப்புறம் முதன் முதலில் பாத்தியா, யாருமே கண்டுபிடிக்கல. நவீன் கண்டுபிடிச்சிட்டான். வருஷத்தை என்ன வருஷம் போட்டிருக்குது? நம்பர் வந்தா வெறும்னா இல்லு வரலாமா? என்ன வரணும் அது? இ இல். இல்லு அச்சேரியது. குறளுக்கு உரை எழுதியோரில் பரிமேலழகர் உரையை இப்பு. அதுக்கப்புறமா நாலடியார் வெண்பாவினால் பாடப்பட்ட நூல். மொத்தம் 40 அதிகாரங்கள், 400 பாடல்கள். அதுக்கப்புறம் நாலடியாரை இப்பு யார் என்று அறிய முடியவில்லை. சமண முனிவர்கள் 400 பேர் பாடியதாக கூறுவர்.
திருக்குறள்.
பாடியதாக ஆகன்னு வந்திருக்கு. பாடியதாக கூறுவர்.
திருக்குறள்.
திருக்குறளை
திருக்குறளை போலவே.
அவ்வளவுதானா? திருக்குறளை ஐ வந்துருச்சு பாடு. அப்ப என்ன வரணும்? இப்பு போலவே. அதுக்கப்புறம் 3க்கு வராது. எதுக்கு மட்டுமே வரும்? அரை, பாதி, 8, 10. பால்களும் அதிகாரம் தோறும்
10.
10 10 பாடல்கள் என்கிற முறையிலும் அமைந்துள்ளது.
அதிக
அதிகார இத்து. ஏன் இத்து?
இம்மு போச்சுன்னா வரும். குரல் போலவே உள்ளன. அடுத்தத செஞ்சுக்கிறீங்களா?
சார், நாங்கள்
இத செஞ்சுட்டு உங்க ஆசிரியர்கிட்ட காட்டி திருத்தம் பெற்றுக்க. சரியா?
அனைவருக்கும் வணக்கம். இப்போ சார் சொல்லி கொடுத்த விஷயங்கள் பயன்முறை. அப்ப இனிமே நாம எழுதும் பொழுதும்.